ஸோ நம்ம goodbaby உங்களுடைய ஆசீர்வாதத்தாலேயே ஆதரவாலேயே செம்மையா போயிட்டு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ வெயிட் லாஸ் பவுடர் வந்து இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கணும் நான் சத்தியமா நினைச்சே பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேருக்கு மேல வாங்கி நல்ல ஒரு அருமையான ஃபீட்பேக் வந்து கொடுத்துட்டு வராங்க. எல்லாமே அடுத்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. வெயிட் ஏறினவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையும் மாற்றத்தையும் கொடுத்துருக்குன்னு தான் சொல்ல முடியுங்க. முக்கியமான ஒரு Announcement பத்தி பார்க்க போறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கஸ்டமருடைய ஃபீட்பேக்கை பார்த்துட்டு வந்துருங்க.
சிஸ்டர், நான் எப்போ வெயிட் போட்டாலும் seventy two, seventy two point five, seventy டூக்கு கீழே எனக்கு வந்ததே கிடையாது. உண்மையாவே ரியலி ஷாக்கிங்கா இருக்கு. இப்போ உங்ககிட்ட வாங்கி கண்டினியூஸா த்ரீ டேஸ் குடிச்சேன். நேத்து குடிக்கல, நேத்து ஒரு நாள் வந்து விட்டுட்டேன், குடிக்க குடிக்க முடியல. ஆனா இன்னைக்கு குடிச்சேன். மொத்தமே நாலு நாள் தான் நான் குடிச்சேனே, ஓகேங்களா? வெறும் தண்ணியில வந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சேன். ஐயோ, உண்மையாவே ஷாக்கிங்கா இருக்கு. இப்போ வெயிட் போட்டு பார்த்தா உண்மையாவே ஒரு கிலோ முந்நூறு கிராம் எனக்கு கம்மியா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் டென் டேஸ் கண்டினியூஸா குடிச்சிட்டு உங்களுக்கு சூப்பரா நான் ரிவ்யூஸ் கொடுக்குறேன், வெயிட் பண்ணுங்க.